அம்மையார் ஜானகி அம்மையாரை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து திரையுலகில் இருந்திருக்காங்க, புரட்சி தலைவருடைய அன்பு துணைவியாராக இருந்திருக்காங்க, முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கான அழைப்பிதழை கொடுத்ததற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த விழா மிக சிறப்பாக நடந்துக்க வேண்டும் என்பதை மனதார இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1990 திருமணம் முடிந்து சென்னைக்கு நாங்கள் வந்த உடனே மதுரையில் மாபெரும் ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தில் என்னால் வர முடியாது, அதனால் இங்கே நேரடியாக வந்து இன்னைக்கு வாழ்த்தி இருக்கேன் அப்படின்னு சொல்லி மனதார அவங்க எங்களை ரெண்டு பேரையும் வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணி அன்னைக்கு அவங்க கொடுத்த இந்த பொக்கிஷம்தான் ஜானகி அம்மையார் வழங்கினாங்க. அடிக்கடி வந்து இங்கே குழந்தைகளை பார்க்க வந்துடுவாங்க. திடீர்னு அம்மா இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க, பசங்களை பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டு போகணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி வருவாங்க. அமெரிக்காவுக்கு போனாங்கன்னா அங்கே போய் கூட எங்களை நினச்சி வாட்ச் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சாக்லேட்ஸ் வாங்கிக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் கூட அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீங்களே அமெரிக்கா போயிருக்கீங்க, அங்கே போய் கூட எங்களை எப்படிம்மா நீங்கள் ஞாபகப்படுத்தி யோசிக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். இல்லை, அங்கே போய் அந்த வாட்செல்லாம் பார்க்கும்போது இந்த வாட்ச் உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு உனக்காக வாங்கிட்டு வந்தேன், இன்னும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த அன்பு தான் எனக்கு அதில் வெளிப்பட்டது. ஒவ்வொரு முறையும் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு எம்ஜிஆர் தோட்டத்துக்கு நாங்கள் போவோம். போயிட்டு அங்கே அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அதனால கேப்டன் அங்கே போயிட்டு அவங்க கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வர்றதை ஒரு வழக்கமாக நாங்கள் வச்சுருந்தோம். அவர் ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருளை எனக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு கேப்டன் வந்து ஜானகி எம்ஜிஆர் அம்மா கிட்ட கேட்டப்போ அவங்க கொடுத்தது தான் இந்த கோட். இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் அவர் நடித்த திரைப்படத்துல இந்த கோட்டை வந்து அவர் அணிந்து நடித்த இந்த கோட்டை வந்து எம்ஜிஆர் ஞாபகமாக கேப்டன் கையில கொடுத்தாங்க. அதே போல அவர் அணிந்த இந்த டைகளையுமே வந்து ஜானகி அம்மா கேப்டன் கிட்ட கொடுத்து இதை நீ ஞாபகமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அதிமுக தொண்டர்கள் கிட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். இந்த கோட் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த திரைப்படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு அன்பான வேண்டுகோளை நான் இந்த நேரத்தில் வைக்கிறேன். அவருடைய ஞாபகமா உனக்கு ஏதாவது வேணும்னு கேட்டீல, அப்போ கேப்டன் சொன்னாரு அவரோட பிரச்சார வாகனம் எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். தாராளமா நீ எடுத்துக்கோ, இங்க வந்து நாங்க சும்மா தான் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மையார் அன்பு பரிசாக கேப்டனுக்கு கொடுத்த இந்த பிரச்சார வாகனம் இன்றளவும் நமது தலைமை அலுவலகத்தில் பொக்கிஷம் மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜானகி அம்மையார் மறைந்து விட்டார் அப்படின்ற செய்தி கேட்ட அடுத்த நிமிஷம் கேப்டன் ஷூட்டிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு காலையிலேயே அங்கே போயிட்டார் ராமாவரம் தோட்டத்துக்கு. ஒரு மகனாக இருந்து அங்கேயே உடல் அடக்கம் செய்து இறுதி அஞ்சலி செலுத்தி விட்டு தான் வீட்டுக்கே வந்தார். எங்களுடைய மரியாதைகளையும் அஞ்சலிகளையும் வாழ்த்துக்களையும் ஜானகி அம்மாருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.